நடைபயணம். இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்க காடுகளில் வாழ்ந்த மனித இனம் பல்லாயிரக்கணக்கான காட்டு மிருகங்களுக்கு நடுவே பதுங்கி பதுங்கி மிகுந்த எச்சரிக்கையுடன் வாழ வேண்டியதிருந்தது. எந்த நொடியிலும் மரணம் நிகழலாம் என்பதால் மனிதன் மிக மிக கவனமாக இருக்க வேண்டி வந்தது. அவனுடைய செவிப்புலனும் கண் பார்வையும் நுகரும் சக்தியும் இன்றைய மனிதர்களை விட பல மடங்கு துல்லியமாக கூர்மையாக இருந்தது. எந்த நேரமும் ஒரு சிங்கமோ சிறுத்தையோ பாயக்கூடும், விஷப்பாம்புகள் தீண்டக்கூடும் என்ற ஆபத்தான நிலையில் அவன் காதலோடு பெண்களோடு கூடி குழந்தைகளை பெற்றெடுத்தான். உயிர் போராட்டங்களுக்கு நடுவே விபரீதமான அந்த சூழ்நிலையிலும் மனிதம் மெல்ல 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 வளரத் தொடங்கியது. மனிதர்கள் கூட்ட கூட்டமாக வசிக்க நிறைய இடம் தேவைப்பட்டது. புறநகர் பகுதிகளும் குடியேற்றங்களும் உருவாகின. காட்டின் முக்கால்வாசி பகுதிகளை விலங்குகளே ஆக்கிரமித்தன. அவற்றின் எல்லைக்குள் மனிதன் நுழைய பார்த்தால் அவை அவன் மீது சீறி பாய்ந்தன. எத்தனை காலம்தான் ஆப்பிரிக்க மூலையில் குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுவது? மனிதர்கள் கும்பல் கும்பலாக கிளம்பினார்கள். இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது அந்த நீண்ட நெடிய பயணம். இந்த பயணத்தில் நியண்டர்தால் மனித இனமும் பங்கேற்றிருக்கக்கூடும். ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தில் பள்ளத்தாக்கில் கிடைத்திருக்கக்கூடிய முதல் நியண்டர்தால் மனிதனுடைய எலும்புக்கூடுகளும் மண்டையோடுகளும் இவற்றை உறுதி செய்கின்றன. ஜெர்மனி மொழியில் தாள் என்றால் பள்ளத்தாக்கு என்பதுதான் பொருளாகின்றது. ஆப்பிரிக்காவை விட்டு வெளியேறிய மனித இனத்தினர் ஏதோ மாபெரும் அரசியல் பேரணி போல ஊர்வலமாக போனதாக கற்பனை செய்து கொள்ள வேண்டாம். இலக்கிய கூட்டங்களுக்கு வரும் எண்ணிக்கை அளவுக்கு தான் இருந்தார்கள். ஆனால் ஏராளமான குழுக்களாக பிரிந்து அவர்கள் வடக்கு நோக்கி கிளம்பினார்கள். ஒவ்வொரு இடத்திலும் புதிய பழங்கள், இலைதழைகள் சாப்பிட வேண்டியதிருந்தது. சிலவற்றை சாப்பிட்டு இறந்தவர்களும் உண்டு. அதை பார்த்து மற்றவர்கள் உணவு விஷயத்தில் மேலும் எச்சரிக்கையானார்கள். அப்போதே ஆரம்பித்ததுதான் இன்றளவும் நாம் எதை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்வு. இந்த ஆதி காலத்து பயணிகள் சில பிரிவினர் வசதியான இடம் வந்ததும் அங்கேயே தங்கினார்கள். சிலர் தொடர்ந்து நடந்தார்கள். வழியில் மலைகள், பனிப்பிரதேசம், பாலைவனங்கள் குறுக்கிட்டன. புயல், மழை, கடும் வெயில் எதற்கும் அவர்கள் அசரவில்லை. ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவென்றால் அவன் உலகெங்கும் செல்வதற்கு தடையாக கடல் வழிமறிக்கவே இல்லை. மனித இனம் பயணிக்கப் போகிறது என்று முன்கூட்டியே தெரிந்திருந்தாரோ என்னவோ தெரியவில்லை. இறைவன் ஒரு ஆச்சரியத்தை நிகழ்த்தியிருந்தான். அவர்கள் பயணத்தை கண்டங்கள் பலகளில் இணைத்திருந்தான். உலகின் வடக்கு பகுதியில் ஐசுகம் நிகழ்ந்து கொண்டிருந்ததால் மனிதனால் ஆப்பிரிக்காவிலிருந்து வட அமெரிக்காவுக்கும் ஆசியாவுக்கும் நடந்து போக முடிந்தது. நடப்பது, தங்குவது, மீண்டும் நடப்பது என்று மனிதர்களின் பயணம் ஆப்பிரிக்காவில் தொடங்கி இந்தோனேஷியா மற்றும் ஆஸ்திரேலியாவில் முடிந்தது என்கிறார்கள் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள். இந்த பயணத்தை ஆரம்பித்து முடிக்க மட்டும் மனிதனுக்கு சுமார் ஒரு லட்சம் ஆண்டுகள் பிடித்தன.
அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆசியாவை அடைந்த மனிதர்களில் ஒரு பிரிவு சீனா நோக்கி சென்றது. இன்னொரு பிரிவினர் இந்தியாவிற்கு நுழைந்தார்கள். அப்போதிருந்த இந்த உலகம் வேறு வடிவத்தில் இருந்தது. இன்றைக்கு நினைத்து பார்க்கக்கூடிய வடிவங்கள் கிடையாது. Africa, Arabia, India, Australia, Antarctica, தென் அமெரிக்கா இவையெல்லாம் ஒரே கண்டமாக இணைந்திருந்த வேறொரு உலகம் அது. இந்த கூட்டணி கண்டத்திற்கு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கோண்ட்வானா லேண்ட் என்று பெயர் வைக்கிறார்கள். ஜுராசிக் யுகத்தின் போது பதினைந்து கோடி ஆண்டுகளுக்கு முன் ஒரே சப்பாத்தியை ஏதோ நாலைந்து குரங்குகள் பிடுங்கிய மாதிரி கோண்ட்வானா லேண்ட் பீஸ் பீஸாக பிரிந்தது. அப்படி பிரிந்ததில் ஆப்பிரிக்காவின் கிழக்கு பகுதியில் ஒட்டி கொண்டிருந்த இந்தியா பகுதியும் ஒன்று. கீழே கோண்ட்வானா, வடக்கு ஆசியா. இதற்கிடையே இருந்தது கடல்தான். அந்த கடலுக்கு தீதிஸ் என்று பெயர். மேற்கு ஆசியாவிலிருந்து சீனா வரை பறந்து விரிந்த மாபெரும் கடல் அது. கிரேக்க புராணத்தின்படி கடல் அரசன் ஒடிசியஸின் மனைவிதான் தீசிஸ். ஆப்பிரிக்காவில் இருந்து பிரிந்த இந்தியா ஒரு கப்பலை போல தீதிஸ் கடலில் மெல்ல மெல்ல நகர்ந்து சுமார் ஐந்து கோடி ஆண்டுகளுக்கு முன் ஆசியாவோடு மோதியது. உண்மையில் ஆப்பிரிக்கா தான் இந்தியாவின் தாய் வீடு. ஆசியா என்பது புகுந்த வீடுதான். ஆனால் இந்தியாவின் தட்சிண பீடபூமியும் விந்திய மலைகளுக்கு வடக்கே உள்ள ஆரவழி மலைத்தொடரும் கர்நாடக, ஆந்திர, தமிழகத்தின் பகுதிகளும் சுமார் முப்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பே இருந்தன என்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். தட்சிண பீடபூமியில் உள்ள பாறைகளை சோதித்ததில் அவை முப்பத்தி ஆறு கோடி வருடங்களுக்கு முந்தையது என்று தெரிய வருகிறது. ஆகவே தென்னிந்தியாவை விட வட இந்தியா என்பது கொஞ்சம் வயதில் குறைவுதான். சொல்லப்போனால் தென்னிந்தியாவை வட இந்தியாவின் அண்ணன் என்றே சொல்லலாம். இன்று இமயமலை தொடர் இருக்கும் இடத்தில் அன்று தீதிஸ் கடல் தான் இருந்திருக்கிறது. இமயமலை பாறைகளில் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக சுறா மற்றும் பல வகை மீன் இனங்களுடைய படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்தியா ஆசியாவுடன் மோதிய அந்த இடத்தில்தான் இமயமலை கிளர்த்தெழுந்து வளர ஆரம்பித்திருக்கிறது. ஒரு வித்தியாசம், மனிதன் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு உயரமாக வளர்ந்து விடுகிறான். மிஸ்டர் இமாலயா உயர உயரமாக வளர்ந்து சுமார் மூன்று கோடி ஆண்டுகள் பிடித்தன. வளர்ந்தது போதும் என்று அது முடிவெடுக்க சுமார் ஐந்து லட்சம் ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் உள்ளே புகுந்த மனித இனம் ஸ்ரீலங்கா போய் சேரும் வரை தன்னோட பயணத்தை நிறுத்தவில்லை. தங்கி தங்கி சென்றதால் அதற்கு மட்டுமே தனியாக இருபதாயிரம் ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. இலங்கை இந்தியாவிலிருந்து முழுவதாக பிரிந்து தனி குடித்தனம் ஆரம்பித்தது பிறகுதான். எந்த ஒரு வசதியும் இல்லாமல் கும்பல் கும்பலாக நடந்து சென்று உலகத்தின் அத்தனை பகுதிகளையும் தன் வசப்படுத்திய இந்த ஆதி மனிதர்களின் முன்பு எந்த கொலம்பஸும் துணுக்குண்டு மனிதனே.